இந்த கடகராசிக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா எப்பவுமே எதுலேயுமே திருப்தி இருக்காது. அடுத்தடுத்து தேடல் போயிட்டே இருக்கும். அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தேடிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் இடத்துக்கு வரும்போது கடகராசிக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினா பெரிய அளவுக்கு அது வளர்ச்சியை கொண்டு போயிடும். கடன் மூலமாகத்தான் அவங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சியும் இருக்கும். அதே சமயத்தில் இந்த கடகராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட காலமாக ஒரு திருமண தடை இருக்குது, அல்லது குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பிரச்சனை, சண்டையாக இருக்குது, நாங்கள் பிரிஞ்சு இருக்கிறோம், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாமே நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சியானது நமக்கு மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு குரு பகவான் மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சியாக போகிறார். அப்போ கடகராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடகராசிக்கு அதாவது குரு பகவான் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் முதல்ல வர்றார். அப்போ உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா 6 9ஆம் அதிபதி. அப்போ 6 9ஆம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு வர்றது சிறப்பா அப்படின்னு கேட்டால் ரொம்ப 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 சிறப்பு தான். ஏன்னா 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபம். ஆனால் இந்த கடகத்துக்கு 11ஆம் இடம் பாதகம் தான் இருந்தாலும் அந்த 11ஆம் இடம்ன்ற இடத்துல குரு பகவான் வரும்போது என்ன பண்ணுவார் அப்படின்னா உங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிம்மதியை கொடுப்பார். ஒரு அதாவது ஒரு திருப்தியை கொடுப்பார். அதாவது இந்த கடகராசிக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா எப்பவுமே எதுலேயுமே திருப்தி இருக்காது. அடுத்தடுத்து தேடல் போயிட்டே இருக்கும். அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தேடிட்டே இருப்பாங்க. ஆனால் இப்போ இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா 11ஆம் இடத்துக்கு வரும்போது உங்களுடைய அந்த தேடலுக்கான விடையை கண்டிப்பாக கொடுப்பார். அப்போ உங்களுக்கு என்ன தேவையோ அதை சரியான முறையில் கொடுத்து உங்களை அதை வழி நடத்தக்கூடிய ஒரு இடத்துக்கு தான், ஒரு அற்புதமான இடத்துக்கு தான் இந்த குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. அப்போ மூத்த சகோதர உறவுகளால் நமக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஆனால் அதே மூத்த சகோதர உறவுகளில் சண்டையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கவனமாக பார்த்துக்கணும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் அதிபதி. அப்போ 6ஆம் இடம் சொல்லக்கூடிய கடன், நோய், வழக்கு இது எல்லாமே உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவார். ஏன்னா இது வரைக்கும் கடகராசிக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடாது. கடன் வாங்கினா பெரிய அளவுக்கு அது வளர்ச்சியை கொண்டு போயிடும். கடன் மூலமாகத்தான் அவங்களுடைய வாழ்க்கையில வளர்ச்சியும் இருக்கும். அதே சமயத்தில் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி உங்க அளவுக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு கடன் இருந்தால் மட்டும்தான் பரவாயில்லையா இருக்கும். இல்லை கடன் கிடைக்குதே, ஏன்னா இவங்களுக்கு ஈஸியாக கடன் கிடைக்கும் கடகராசிக்கு. ஏன்னா 6ஆம் அதிபதி கடக ராசியில குரு உச்சமாகிறார். இவங்க யார்கிட்ட கடன் கேட்டாலும் கண்டிப்பாக கடன் கொடுத்துருவாங்க. ஆனால் அந்த கடன் கொடுக்குறாங்களேன்னு நம்ம கடனை வாங்கிட்டோம் அப்படின்னா அந்த கடனே மிகப்பெரிய ஒரு சுமையாக மாறிடும். ஆனால் இந்த ஆண்டு உங்களுக்கு இதுவரைக்கும் 12 ஆண்டு காலமாக கடன் இருந்தாலுமே இந்த வருடம் உங்களுக்கு அந்த கடன்ல இருந்து உங்களுக்கு முதல்ல ரிலீஃப் பண்ணி கொடுத்துருவார். சரிங்களா? அடுத்தது நோய். ஏதாவது ஒரு பெரிய ரொம்ப நீண்ட காலமாக நோய் இருக்குது அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அதுக்கான ட்ரீட்மெண்ட் சரியான முறையில் கிடச்சி கண்டிப்பாக அந்த நோயிலிருந்து நிவர்த்தி ஆயிருவீங்க, விடுதலை ஆயிருவீங்க. அதே சமயம் வழக்கு, ஏதாவது ஒரு கேஸோ அல்லது நம்ம மேலே ஏதாவது கேஸ் போட்டிருந்தாங்கல்ல, நம்ம யார் மேலேயாவது கேஸ் போட்டிருந்தா, இந்த மாதிரி கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் உங்களுக்கு சாதகமான முறையில் கண்டிப்பாக இந்த வழக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி குரு பகவான் 11ஆம் இடத்துல இருந்து எங்கே பார்க்குறாரு அப்படின்னா 3ஆம் இடம் சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ 3ஆம் இடம்னா என்னங்க? தைரியம், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய யாருன்னா குரு பகவான் தான். அதாவது குரு பகவான் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் நமக்கு சப்போர்ட் கிடைக்கும். அப்போ 3ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு மாற்றம். அப்போ 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. அதே சமயத்தில் என்ன அப்படின்னா ஒரு இடமாற்றமோ அல்லது தொழில் மாற்றமோ அல்லது தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான ஒரு இடமாற்றமோ கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சே தீரும். அதே சமயம் தைரியம், ரொம்ப ஒரு நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து அந்த தைரியத்தை வந்து கண்டிப்பாக குரு பகவான் கொடுப்பார். அதே மாதிரி பத்திரம், இது வரைக்கும் ஏதாவது வந்து பத்திரம் சிக்கலில் இருக்குது, பத்திரம் பிரச்சனையாக இருக்குது, இது மாதிரி இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த பத்திரத்தை எல்லாமே நீங்கள் மீட்டுட்டு வர மாதிரியான ஒரு விஷயங்களை கண்டிப்பாக கொடுப்பார். அடுத்தது இளைய சகோதர உறவு. இளைய சகோதர உறவு உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு அந்த ஆதரவை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய காலம் இந்த காலம். அடுத்தது 5ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ 5ஆம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை உங்களை ராசிக்கு பார்க்கறனால என்னன்னா, இது வரைக்கும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமோ குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமோ கிடைக்கல, முன்னோர்கள் எங்கள் வழியில ரொம்ப ஏதாவது சாபங்களோ அல்லது பாவங்களோ நம்ம கர்ம வினைகளோ நிறைய இருக்கு அப்படின்னு இருந்தாலுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிச்சயமா அதுல இருந்து எல்லாமே ரிலீஃப் ஆகி உங்களுக்கு 5ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்ப என்னன்னா மனசு ஒரு திருப்தி போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடும். அதே சமயத்துல குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியமா இருக்கட்டும், குழந்தைகளுடைய வளர்ச்சியாகட்டும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, இது மாதிரியான விஷயங்களை கண்டிப்பா செஞ்சு கொடுப்பார். அடுத்தது இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தை பார்க்குறார். இந்த கடகராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட காலமா ஒரு திருமண தடை இருக்கு, அல்லது குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பிரச்சனை, சண்டையா இருக்கு, நாங்க பிரிஞ்சு இருக்கிறோம், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அது எல்லாமே சேர்ந்து குடும்பத்தோட ஒரு சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா அமைய போகுது. அதே மாதிரி கூட்டு தொழில், பார்ட்னர் மூலமா செய்யக்கூடிய தொழில், இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா கண்டிப்பா இந்த ஆண்டு இருக்க போகுது. அப்ப கண்டிப்பா இந்த கடகராசிக்கு பொருளாதார ரீதியாக இருந்தாலும் சரி, ஒரு 11ஆம் இடம் சொல்லக்கூடிய அந்த சேமிப்பு அப்படின்ற இடத்துல குரு பகவான் வர்றதுனால இவ்வளோ நாளாக இருந்த கடனெல்லாம் முதல்ல அடைஞ்சு அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ஏதாவது ஒரு சேமிப்பு பண்ணி வைக்கலாம், குழந்தைங்களுக்காகவோ அல்லது குடும்பத்துக்காகவோ நம்ம சேமிப்பு பண்ணி வைக்கலாங்கிற எண்ணத்தை இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவானால் நல்ல விதமான பலன்கள் தான் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜாதகத்தில் உங்களுடைய தசாபுத்திகள் நல்லபடியில் நடந்ததுன்னா கண்டிப்பாக இது சொன்ன 100% பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தசாபுத்திகள் ஏதாவது கொஞ்சம் சரியில்லைன்னா அதுக்குண்டான நிவர்த்திக்கு உண்டான ஸ்தலங்களுக்கு போயிட்டு குரு பகவானை வழிபாடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே சமயத்தில் குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. ஏன்னா 5ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால குலதெய்வ வழிபாடு, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பிதிர் கடன்களை கரெக்டாக செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரமோ அல்லது ஜென்ம ராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதமோ அல்லது நீங்கள் பிறந்த மாதமோ தமிழ் மாதத்தில் நீங்கள் குரு பகவானுடைய ஆலயத்துக்கு போய் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு ஒரு 16 பேர்த்துக்கோ அல்லது முதியோர் ஆசிரமத்துக்கோ ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். நம்ம இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா 6வது ஆண்டு மகா குரு பெயர்ச்சி மகா வேள்வி யாகம் நடக்க போகுது. ஈரோட்டில் மிகப்பெரிய அளவில் 108 கலசங்கள் வச்சு தன ஆகர்ஷண சக்தி கலசம் 48 நாள் பூஜை பண்ணி உங்களுக்கு குரு பெயர்ச்சி யாகத்தில் வச்சு நம்ம கொடுக்க போகிறோம். அதில் தொழில், திருமணம், புத்திர பாக்கியம், இது மாதிரி எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்குண்டான நிவர்த்திக்கு உண்டான சில யாகங்கள் தான் நம்ம பண்ண போகிறோம். இந்த யாகத்தில் கலந்துக்கோங்க. கலந்துக்க முடியாதவங்க உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரத்தை முன்பதிவு செஞ்சு இந்த கலசம் தேவைப்படுறவங்க நீங்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.